சிஎஸ்கே, ஆர்சிபி, மும்பை இந்தியன்ஸ் கதை முடிந்தது. கூகுள் தேடலின் முன்னே வந்த பஞ்சாப் கிங்ஸ். இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முடிவடைய உள்ள நிலையில் இந்த ஆண்டில் கூகுளில் அதிகம் தேடப்பட்ட விஷயங்களின் பட்டியலை கூகுள் நிறுவனம் வெளியிட்டுள்ளது. இந்த விளையாட்டு அணிகள் பிரிவில் வெளியான தகவல் ipl ரசிகர்களை பெரும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. கோப்பை வென்ற ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணியோ, ஜாம்பவான் அணிகளான சென்னை சூப்பர் கிங்ஸ் மற்றும் மும்பை இந்தியன்ஸோ இந்த பட்டியலில் முதலிடத்தை பிடிக்கவில்லை. வேறு நான்கு அணிகள் முதல் பத்து இடங்களில் இடம் பெற்றுள்ளன. இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டு ipl தொடர் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு ரசிகர்களுக்கு ஒரு பொற்காலம். பதினெட்டு வருட காத்திருப்புக்கு பிறகு பஞ்சாப் கிங்ஸை வீழ்த்தி ஆர்சிபி அணி முதன்முறையாக ipl கோப்பையை வென்று வரலாறு படைத்தது. விராட் கோலி, எம் எஸ் தோனி, ரோஹித் சர்மா போன்ற நட்சத்திரங்கள் இருந்தும் உலக அளவில் கூகுளில் அதிகம் தேடப்பட்ட விளையாட்டு அணிகள் பட்டியலில் Royal Challengers Bengaluru, Chennai Super Kings மற்றும் மும்பை இந்தியன்ஸ் ஆகிய மூன்று பெரிய அணிகள் இடம்பெறவில்லை என்பது வியப்பை ஏற்படுத்தியுள்ளது. நட்சத்திர அணிகளை பின்னுக்கு தள்ளி பஞ்சாப் கிங்ஸ் மற்றும் டெல்லி கேபிட்டல்ஸ் ஆகிய அணிகள்தான் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தில் உலக அளவில் அதிகம் தேடப்பட்ட ipl அணிகளாக உருவெடுத்துள்ளன. இந்த பட்டியலில் பஞ்சாப் கிங்ஸ் நான்காவது இடத்திலும் டெல்லி கேபிட்டல்ஸ் ஐந்தாவது இடத்திலும் உள்ளன. இரண்டாயிரத்து எட்டில் இருந்து விளையாடி வந்தாலும் கோப்பையை வெல்லாத அணிகளாக இருந்த இவை இந்த ஆண்டு இணையவாசிகள் மத்தியில் அதிக கவனத்தை ஈர்த்துள்ளன. குறிப்பாக இறுதிப் போட்டி வரை வந்த பஞ்சாப் கிங்ஸ் அதிகம் தேடப்பட்டுள்ளது. இவர்களுக்கு அடுத்தபடியாக குஜராத் டைட்டன்ஸ் ஆறாவது இடத்திலும் லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் ஏழாவது இடத்திலும் உள்ளன. அதிக அளவில் கூகுளில் தேடப்பட்ட விளையாட்டு அணியாக கால்பந்து கிளப்பான பாரிஸ் செயின்ட் ஜெர்மைன் முதலிடத்தை பிடித்துள்ளது. அந்த அணியின் வீரர் உஸ்மான் டெம்பேலே இந்த ஆண்டு பாலன் டி ஓர் விருது வென்றது இதற்கு முக்கிய காரணமாக பார்க்கப்படுகிறது. இரண்டாவது இடத்தில் போர்ச்சுகல் நாட்டைச் சேர்ந்த எஸ் எல் பென்பிகா கால்பந்து அணியும், மூன்றாவது இடத்தில் டொராண்டோ ப்ளூ ஜேஸ் என்ற பேஸ்பால் அணியும் உள்ளன. Paris Saint Germain F C, S L Benfica, Toronto Blue Jays, Punjab Kings, Delhi Capitals, Gujarat Titans, Lucknow Super Giants, Oklahoma City Thunder, Indiana Pacers, Seattle Mariners ஆகிய அணிகள் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தில் உலகளவில் அதிகம் தேடப்பட்ட டாப் டென் விளையாட்டு அணிகளாக இடம்பெற்றுள்ளன.